ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா எனக்கு அச்சு முறுக்கு செய்தையா?
ஓ, செய்து தரலாமே. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அச்சு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்களும் வீட்டில் செஞ்சுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வரும். முதல்ல அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு அரிசி மாவு தான் தேவை. நான் ஒரு நாலு கிளாஸ் பச்சரிசி எடுத்து ஊற போட்டுட்டேன். ரெண்டு மணி நேரம் ஊற போட்டதுக்கப்புறமா அதை எடுத்து வடித்து வச்சுக்கிட்டேன். அதில் உள்ள ஈரப்பதம் போனதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவு பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டை உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு உள்ள ரேஷியோவில் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நாம் உடச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டைகளை நல்லா கலந்து விட்டுக்கணும். விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கி கூட இதில் சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக இந்த முட்டை கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது கூட நான் அரை கப் அளவுக்கு இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்துட்டு கொஞ்சம் திக்காக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நாம் அரிசி மாவு சேர்க்க போகிறோம். அரிசி மாவு சேர்க்கும்போது மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக பக்குவத்துக்கு வரும். ஒரு கப் அரிசி மாவு போட்டதுக்கப்புறமா எல்லாமே அது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு அரிசி மாவு சேர்த்துக்கணும். கடைசியாக எல்லா மாவும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கெட்டியாக எனக்கு வந்துருச்சு. நான் அப்போ என்ன பண்ணேன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ணேன். தேங்காய் பால் சேர்க்குறதும் மொத்தமாக சேர்க்காதீங்க, ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இன்னுமே கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அச்சு முறுக்குக்கு வீட்டில் ரெடி பண்ண மாவை வறுக்க மாட்டோம். அப்புறம் அந்த அரிசி மாவுலேயே ஈரப்பதம் இருக்கும், அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும், சீக்கிரமாக லூஸ் ஆயிரும். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விஸ்கில் எடுத்தோன்னா அப்படியே கீழே வந்துடணும், தண்ணி மாதிரி இருக்கணும். ஆனால் நல்லா தண்ணி ஆகக்கூடாது, கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நாம சேர்த்தா முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காயோட அந்த உள்ளாடி இருக்க சீடை மட்டும் நான் நுணுக்கி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா அப்படியே அதை சேர்த்துக்கலாம். அடுத்து நான் இது கூட சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள் இல்லாதவங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். மாவு ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி நாம் அச்சில் முக்கிட்டு எண்ணெயில் போட வேண்டியதான். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. சூடாகிட்டுருக்க எண்ணெயில் நாம் இந்த அச்சை வைக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முறுக்கு செய்கிறதுக்கு எட்டு மணி நேரத்திற்கு முன்னாடி இந்த அச்சு முறுக்கு செய்வோம்ல, இந்த அச்சு இதை வந்துட்டு புளி கரைசல் தண்ணி அல்லது அரிசி கழுவின தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் இதை நாம் ஊற போட்டுறணும். கண்டிப்பாக ஊற போட்டால் மட்டும்தான் அச்சு முறுக்கு கரெக்டாக வரும். நம்ம என்றைக்குமே அச்சு முறுக்கு செய்ய மாட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல, என்றைக்காவது ஒரு நாளைக்கு பண்ணினா கூட இந்த மாதிரி அந்த அச்சை ஊற போடும்போது சூப்பராக அச்சு முறுக்கு செய்ய வரும். அப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துக்கு கொஞ்சமாக மாவை மாற்றிடுங்க. மாற்றிட்டு எண்ணெய்க்குள்ளாடி நல்லா சூடாக இருக்க இந்த அச்சை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக டிப் பண்ணக்கூடாது, ஒரு முக்கால் போர்ஷன் அதில் மாவில் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துகிட்டு உடனே தான் இந்த கொதிச்சிட்ருக்க எண்ணெயில் அப்படியே போட்டுறணும். எண்ணெயில் அச்சை போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலேருந்து உதிர்த்து விடுங்க. அப்போ அது அச்சிலேருந்து சூப்பராக இலகி வரும். எண்ணெயில் அச்சை போட்ட உடனே உதிர்த்து விடக்கூடாது. அதுக்கப்புறமா உதிர்த்த அப்புறம் திரும்பவும் எண்ணெயில் அந்த அச்சை போட்டுக்கணும். போட்டுட்டு திரும்பவும் மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடணும். இவ்வளோ தான் ப்ராசஸிங். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ரெண்டு டிப்ஸு கூட இருக்குது. இந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கணும் அச்சு முறுக்கு செய்கிறதுக்காக. அப்புறமா இன்னொன்று, உங்களுக்கு வந்துட்டு இந்த அரிசி மாவு நம்ம வீட்டில் பொடிக்கிறது அரிசி மாவு ரொம்ப திக்காக இருக்குது, எங்களால் கடிக்கவே முடியலை அப்படின்னு உள்ளவங்க லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்காமலும் நல்லா தான் இருக்கும். அப்படி வரலன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நான் இந்த கடாயில் ஒரே டைமில் இந்த மாதிரி மூணு அச்சு முறுக்கு செஞ்சுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மூணாவது அச்சுலேருந்து நாம் அந்த அச்சு முறுக்கை உதிர்த்து விட்டாச்சு. உதிர்த்து விட்டதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டில் உதிர்த்து விட்டோம்ல, அதனோட கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நாம் அதை என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் வச்சு நாம் இந்த மாதிரி மறைச்சி விட்டுக்கணும். மறைச்சி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். முதல்ல போட்ட முறுக்கு ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். மீதி உள்ள முறுக்குகளையுமே கலர் மாறினதுக்கப்புறமா நாம் எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த அச்சு முறுக்கை வீட்டில் அரிசி பொடிச்சு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் உங்களால் பாதுகாக்க முடியும். காற்று புகாத பாத்திரம் அல்லது பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். குட்டி பாப்பாட்டையும் பெரிய பாப்பாட்டையும் கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டு பார்ப்போம்.
அம்மா அச்சு முறுக்கு சூப்பர். அம்மா அச்சு முறுக்கு கொள்ளலாம். சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.